ஆட்சிக்கு வருவதற்கு முன் தொட்டால் ஷாக்கடிக்கும் மின் கட்டணம் என்று பட்டி தொட்டியெல்லாம் பரப்புரை செய்தார் தமிழக முதல்வர்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும்.
தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தி மாதா மாதம் மின் கட்டணம் கணக்கெடுக்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை காற்றில் பறக்கவிட்டு வருடாவருடம் மின் கட்டணத்தை உயர்த்தி மக்களுக்கு ஹை வோல்டேஜ் கரண்ட் ஷாக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார் தமிழக முதல்வர். பொருத்தப்பட வேண்டிய ஸ்மார்ட் மீட்டர் முதலிய மீட்டர்களை சரியாக பொருத்தாமல் தேவையான மின் உற்பத்தியை செய்ய திறனின்றி முழுக்க முழுக்க தனியாரை நம்பி இயங்கி வருகிறது இந்த கையாலாகாத அரசு. இவ்வாறு RDSS திட்டத்தின் கீழ் மேற்கொள்ள வேண்டிய எந்த பணிகளையும் சரிவர செய்ய தவறிய இந்த விடியா அரசு மத்திய அரசை குற்றம் சாட்டுகிறது. இலவச சூரியொளி மின்சாரம் மூலம் மக்களின் மின் கட்டண சுமையை மத்திய அரசு குறைத்துக் கொண்டிருக்க, திமுகவோ அதே மின்சார கடனை மக்கள் மீது சுமத்தி வேடிக்கை பார்க்கிறது. எந்த துறையும் விட்டு வைக்காத திமுகவின் ஊழல் கரங்கள் மின்சாரத்துறையிலும் தங்கள் கைவரிசையை காட்டி அதையும் ஈடுகட்ட வருடாவருடம் மின் கட்டணத்தை உயர்த்தி இன்று மின்சாரம் என்று நினைத்தாலே ஷாக்கடித்து கிறங்கும் நிலைக்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர்.